Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா மாற்றத்துக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டை தமிழக அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மூணே நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் இது எல்லாமே பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எப்படி பண்ணி கொடுக்க போகிறாங்க, எப்படி இதுக்கான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மக்களோட முதல்வர் திட்டம் மற்றும் பட்டா இதை பற்றி மிக முக்கியமான செய்தி வெளியீடு தமிழக அரசால் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு. செய்தி வெளியீடு எண் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது நாள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் முடியாத பட்டா மாற்றம் மூன்றே நாளில் முடித்து வைத்தது மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் தான் இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஸோ சொந்தமாக கிரயம் வாங்கி நிலத்திற்கு பட்டா மாறுதல் செய்திட பல ஆண்டுகளாக முயற்சி செய்தும் பட்டா மாறுதல் வந்து நடைபெறவில்லை. இந்த சமயத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மக்கள் நேர்காணல் முகாமில் மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மனு கொடுத்ததன் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து பட்டா மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிலத்திற்கு பட்டா மாற்றம் செய்திட சந்திரசேகர் பல ஆண்டுகளாக முயன்றும் பட்டா மாற்றம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நீண்ட காலமாக பட்டா மாற்றம் கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது விவசாயி சந்திரசேகரன் அண்மையில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் குறைதீர்க்கும் திட்டமான மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. ஒவ்வொரு கிராமத்திலும் அந்தந்த வட்டார தாசில்தார்கள் தலைமையில் முகாம் நடத்தி மக்கள் குறைகளை கேட்டு தீர்வு காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுரைகள் வழங்கினர். இந்த திட்டத்தின்படி லட்சக்கணக்கான மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றி மக்கள் இந்த அரசை பாராட்டி வருகிறது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின்படி கும்பகோணம் தாசில்தார் அலுவலகத்திலிருந்து வளையப்பேட்டை வருவாய் கிராமத்தைச் சேர்ந்த மாங்குடி கிராமத்தில் உள்ள சமூக கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக வந்து பட்டா மாற்றம் கிடைக்கப்பெறாத நிலையில் ஒரு விவசாயி, அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணத்தில் ஒரு விவசாயி சந்திரசேகரன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் குறைதீர்க்கும் திட்டமாக மக்களுடன் முதல்வர் இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த வட்டார தாசில்தார் தலைமையில் முகாம் நடத்தி இது குறைகளை கேட்டறிந்து இதுக்கு தீர்வு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதைப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே அங்கே இருக்கக்கூடிய குக்கிராமம் எல்லாத்துலேயுமே வட்டாட்சியர் தலைமையில், வட்டார தாசில்தார் தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மக்களோட முதல்வர் திட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பட்டா பட்டா மாறுதல் ஏதாவது செய்யணும் அப்படின்னா உரிய ஆவணங்களும் சேர்ந்து நீங்கள் வந்து அங்கே வந்து இந்த மனு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரரிடமிருந்து பெறப்பட்டது, எந்த டேட்டில் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இந்த முகாமிற்கு உரிய ஆவணங்கள் சென்று சந்திரசேகரன் பட்டா மாற்றம் கோரி விண்ணப்பம் செய்தார். இந்த விண்ணப்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சந்திரசேகரனுக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டு கும்பகோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இணைய சேவை மூலம் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கான பட்டா, அவங்களோட டீட்டெயில்ஸு எல்லாமே பதிவு எண் முதற்கொண்டு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அரசாணையாகவே கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக வந்து அவர் வந்து இந்த பட்டா மாறுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. பட் இது வந்து நடக்கவே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணே நாளில் வந்து பட்டா மாற்றம் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இது என்ன எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கிராமத்தில் கலெக்டர் முன்னிலையில், அதே மாதிரி வட்டார தாசில்தார் இவங்க எல்லாமே நடந்து க ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே இருந்து அதை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த திட்டத்தோட முக்கிய அம்சமே. ஸோ உங்கள் ஊர்லேயும் உங்கள் கிராமத்துலேயும் இந்த மாதிரி மக்களோட முதல்வர் திட்டம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்களும் வந்து இதில் கலந்துக்கங்க. என்ன பிரச்சனைனாலுமே, அதாவது மின்சாரம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், அதாவது பதிவுத்துறை சம்மந்தமான பிரச்சனை, எல்லாத்துக்குமே இதில் வந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.